நாளைக்கு Retro படம் டிக்கெட் நீ புக் பண்ணிக்கிறப்பா. நாளைக்கு மதுரையில் Retro டிக்கெட் படம் புக் பண்ணியிருக்க. காலையில் 9 மணி காட்சி புக் பண்ணியிருக்க. நீ ஏன் போக மாட்டேற? கைமணி.
விஜயை பார்க்க போகணும்.
விஜயை பார்க்க போகிற. அப்போ வந்து அந்த டிக்கெட் என்ன பண்ணுவேன்?
அந்த டிக்கெட் வேஸ்ட்டு தான் ஆகும்.
வேஸ்ட்டு. உனக்கு எவ்வளோ நஷ்டம்?
விஜயால 240 ரூபா நஷ்டம்.
சரி தம்பி, நாளைக்கு நீ டிக்கெட் புக் பண்ணியிருக்கல Retro படம், அது நீ போகிறல காலையில்?
ஆ ஆ ஆமாம், போவேன்.
காலையில் எத்தனை மணி show?
9 o'clock.
I mean first show.
9 o'clock.
அதான்ப்பா ஃபஸ்ட்டு ஷோ தானே புக் பண்ணியிருக்கேன்.
ஆ.
சரி, அப்போது இன்றைக்கி போக மாட்டேன்னு எதுக்கு சொன்னேன்? காலையில் போக மாட்டேன்னு இப்போ எதுக்கு இருக்கேன்?
விஜய் வராங்களா, போக மாட்டேன்னு சொன்னேன்.
யார் வர்றா?
விஜய்.
விஜய் எங்கே வர்றாரு?
எனக்கு அது தெரியாது.
அப்போ யார் சொன்னா உனக்கு விஜய் வர்றான்னு?
அந்த நித்தி சொன்னான்.
நிதிஷ் யாரு? சரி, ஓகே.
ஆ.
விஜய் எங்கே வர்றாரு?
ஏர்போர்ட்டுக்கு.
அப்போது இன்னைக்கு டிக்கெட், நாளைக்கு காலையில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கல, அது என்ன பண்ண போகிற?
அது வேஸ்ட்டு தான் ஆகும்.
வேஸ்ட்டுனா டிக்கெட் காசு எவ்வளோ?
240 ரூபா.
யாரு கொடுத்தா உனக்கு டிக்கெட் காசு?
எங்கள் அப்பா.
உங்கள் அப்பா கொடுத்துட்டாரா?
ம்.
நீ கேட்டு வாங்கினியா?
இல்லை, நான் இனிமே தான் ஜிபே பண்ணேன்னு சொன்னேன். நான் இப்போ தான் சொன்னேன்.
இல்லை, இப்போ நீ படத்துக்கு போகிறேன்னு சொல்லி உங்கள் அப்பாட்ட கேட்டு வாங்கினியா?
காசா? இல்லை இல்லை, ஆமாம், சொன்னேன் சொன்னேன் சொன்னேன்.
ஆ, இல்லை. அப்போ சொன்னேன். எவ்வளோ டிக்கெட் காசு எவ்வளோ?
240 ரூபா.
240 ரூபா. 240 ரூபா எப்படி ஒரு டிக்கெட் வரும்?
ஒரு டிக்கெட் வந்து 120 ரூபா. நான் ஒரு 120 ரூபா, எங்கள் அண்ணன் ஒரு 120 ரூபா.
சரி, ஆ சரி. அப்போ நாளைக்கு படத்துக்கு போகலையா? சரி, யார் விஜய் வர்றான்னு சொன்னா உனக்கு? யார் சொன்னா?
நிதிஷ் சொன்னான். நிதிஷ்.
நிதிஷ் சொன்னானா?
ம்.
அப்போ அவனும் படத்துக்கு வர்றானா?
இல்லை, அவன் வரமாட்டான். விஜய் பாபா.
அவனும் டிக்கெட் புக் பண்ணியிருக்கானா?
ஆமாம்.
எத்தனை டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க?
இன்னும் 8 டிக்கெட்.
8 டிக்கெட்டு. ஒரு டிக்கெட் எவ்வளோ?
120 ரூபா.
அப்போ எத்தனை பேர் நாளைக்கு விஜயை பார்க்க போக போகிறீங்க?
5 பேர்.
5 பேர் போக போகிறீங்க. அப்போ 5 பேர் டிக்கெட் என்ன பண்ண போகிறீங்க?
எனக்கு தெரியாது, போங்க.
அந்த டிக்கெட்டு வேஸ்ட்டு தானே? அப்போது உனக்கு டிக்கெட்டு, உங்கள் அண்ணனுக்கு டிக்கெட்டு, அதெல்லாம் வேஸ்ட்டு. அப்போ ஒரு டிக்கெட் 120 ரூபான்னா எத்தனை டிக்கெட் வேஸ்ட்டு? எங்க வாடா, நீ நாளைக்கு விஜய் பார்க்க போறியா? போகலையா?
போனா போவேன்.
அப்போது டிக்கெட் வாங்கினது என்ன பண்ண போகிற? படம் டிக்கெட்
போவேன், அங்கேயும் போவேன்.
இப்போ வேஸ்ட்டுன்னு சொல்கிறான். எப்படிடா போயிட்டு வந்து நீங்கள் படம் பார்க்க முடியும்?
நாங்கள் பார்ப்போம்.
சரி, பார்ப்போம். வேற தம்பி, அப்போ நாளைக்கு ரெக்கார்டு ஓடுதான் ஓடுதான்.
நாங்களும் பார்ப்போம். ம் ம்.
நாளைக்கு நீ விஜய் பார்க்க போகிறல? விஜய் பார்க்க போகிறதுனால நாளைக்கு நீ விஜய் பார்க்க போகிறல்ல?
ஆமா.
உனக்கு விஜய் பார்க்க போறதுனால எவ்வளோ நஷ்டம்?
240 ரூபா.
யாரை பார்க்க போறதுனால?
விஜய்
விஜய் பார்க்க போறதுனால உனக்கு உங்க அண்ணனுக்கு அப்ப இன்னும் 3 டிக்கெட் இருக்கு.
240 ரூபா. ஆமா.
அந்த டிக்கெட் நஷ்டம் தானே?
ஆமா.
விஜய் பார்க்க போறதுக்கு 5 பேருக்கு 120 ரூபா கணக்கு போட்டா கணக்கு தெரியுமா?
ஆ.
சொல்லு, 5 பேருக்கு 120 எவ்வளோ சொல்லுப்பா, கணக்கு பண்ணு. விஜய் ரசிகர் தானே நீ, சொல்லு கணக்கு. கால்குலேட்டர் போடுறியா? கால்குலேட்டரு இங்க இருக்கு.
600 ரூபா வேஸ்ட் ஆகுது.
எவ்வளோப்பா?
600 ரூபா, 600 ரூபா.
எதுக்கு வேஸ்ட் ஆகுது?
டிக்கெட் படம் வேஸ்ட் ஆகுது.
அதாவது எந்த படத்துக்கு டிக்கெட் வாங்கியிருக்க? எந்த படம் பேர் தெரியாம நீ படத்துக்கு போறியா?
படம் பேர் தெரியாது.
ஏய், என்னடா படத்துக்கு போற நீ?
ஏய், எங்களுக்கு தெரியாது.
தம்பி, என்ன படத்துக்கு போக போறீங்க நாளைக்கு? என்ன படத்துக்கு போற?
Retro.
Retro படம் சொல்றான். எந்த படம்டா?
Retro.
Retro படம் போறதுக்கு டிக்கெட் வேஸ்ட்.